Hello viewers, welcome to my channel. எனக்கு ஒரு ஸ்டீமரோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் ஷாப்பில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டீமரோட யூசஸ் பார்த்தா common cold, bronchitis, sinusitis, asthma இதையெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டீமரை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெயிட் கம்மி தான், யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஜென்டிலான ஸ்டீம் நம்மளுக்கு கிடைக்கும். பார்லர்லேயும் மேக்கப்புக்கு இந்த ஸ்டீமை யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய காஸ்ட் வந்து 250 தான். ரொம்பவே ஒர்த்தாக இருக்குது. எங்காவது வெளியூர் போகிறப்ப கூட இது தேவைப்பட்டால் கொண்டு போய்க்கலாம். லாரன்சைட்டிஸ், த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கெல்லாமே இந்த ஸ்டீம் பிடிக்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் மேலே அந்த ஸ்டீம் வர்றதுக்கான ஒரு லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல லாங்கான ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் எங்கே வேணால் வச்சு நம்மளுக்கு தகுந்த மாதிரி வச்சு ஆவி பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மேலே இருக்கிற லிட்டை போட்டு யூஸ் பண்ணலாம், போடாமையும் யூஸ் பண்ணலாம். இதில் கொடுத்துருக்கிற மேக்ஸிமம் லெவல் வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு ஏதாவது ஒரு ஆயிலை நாம் உள்ளே 2 சொட்டு விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸில் ஸ்டீம் வெளியே வர ஆரம்பிச்சிரு. ஆனால் மஞ்சத்தூள் மட்டும் யூஸ் பண்ணோம்னா இது ஒயிட் கலராக இருக்கிறதுனால அப்படியே கரை பிடிச்சிக்கு. அதனால் மஞ்சத்தூளை தவிர்த்தரலாம். மற்றபடி ஏதாவது ஒரு லிக்விட் ஃபார்மில் ஆயில் யூஸ் பண்ணி ஸ்டீம் பிடிச்சிக்கலாம். இப்போ அந்த குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா நம்ம ஃபேஸில் தண்ணி தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. எப்படி ஸ்டீம் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி விட்ருக்கேன். எப்படி ஸ்டீம் வருதுன்னு பாருங்கள். நல்லா சவுண்டு கேட்குது பாருங்கள். ஆனால் ஸ்டீம் கண்ணுக்கு வீடியோவில் தெரியல. இந்த மாதிரி ஃபேஸை கொஞ்சம் லாங்கில் வச்சு ஸ்டீம் பிடிச்சிக்கலாம். மேலே ஒரு பெட்ஷீட்டோ துண்டோ விரித்து போடையில் அந்த ஆவி வந்து நம்மளுக்கு மட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓப்பன் பிளேஸில் பிடிக்கும்போது நாலா பக்கமும் போயிடும். குளிர்காலத்துக்கு இந்த Streamer ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கோல்டு, காஃபு இதெல்லாம் நிறையா வரும் மழை காலம், குளிர்காலத்தில். அந்த டைமுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு வீட்லேயும் இது மஸ்ட்டு இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட் தான். தேவைப்பட்டவங்க பக்கத்தில் இருக்கிற பிரதமர் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.